கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே! உலகை வெல்ல பிறந்த கருணாநிதி வாழ்கவே! கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே! தமிழர் உள்ளம் நிறைந்த தலைவர் கருணாநிதி வாழ்கவே! கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே! செம்மொழி மாநாட்டை சிறப்பாக நடத்திட்ட செங்கோலே கருணாநிதி. செம்மொழி மாநாட்டை சிறப்பாக நடத்திட்ட செங்கோலே கருணாநிதி. செந்தமிழ் மொழி காக்க மேடையில் முழங்கி செங்கதிரவன் கருணாநிதி. செந்தமிழ் மொழி காக்க மேடையில் முழங்கிய செங்கதிரவன் கருணாநிதி. உழைப்பாளி கருணாநிதி, கழக உடன்பிறப்பே கருணாநிதி. உழைப்பாளி கருணாநிதி, கழக உடன்பிறப்பே கருணாநிதி. கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே! தமிழர் உள்ளம் நிறைந்த தலைவர் கருணாநிதி வாழ்கவே! கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே! பொன்னான தமிழ்நாட்டை விண்ணுயர வாழ வைத்த கண்ணான கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டை விண்ணுயர வாழ வைத்த கண்ணான கருணாநிதி. அண்ணாவின் புகழ் காக்க தன்னையே தந்திட்ட கார்மேகம் கருணாநிதி. அண்ணாவின் புகழ் காக்க தன்னையே தந்திட்ட கார்மேகம் கருணாநிதி. சாமானியன் கருணாநிதி, ஏழை சமூகத்தின் பிரதிநிதி. சாமானியன் கருணாநிதி, ஏழை சமூகத்தின் பிரதிநிதி. பூம்புகார் கண்ட கருணாநிதி, வீம்புகார் வென்ற கருணாநிதி. கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே! தமிழர் உள்ளம் நிறைந்த தலைவர் கருணாநிதி வாழ்கவே! கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே!